ஐஸ்லாந்து நாட்டில் பனிக்கரடியால் உள்ளூர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற அச்சம் அனைவரது மத்தியிலும் இருந்து வருகிறது. இதன் காரணமாக எட்டு வருடங்களுக்கு பிறகு தென்பட்ட பனிக்கரடியை போலீசார் சுட்டுக் கொண்டதாக விளக்கமளித்தனர். பனிக்கரடிகள் ஐஸ்லாந்தை பூர்வீகமாக கொண்டவை கிடையாது. ஆர்டிக் பனிப்பிரதேசத்தில் அதிக அளவிலான பனிக்கரடிகள் வாழ்கின்றன. கிரீன்லாந்தில் இருந்து உருகும் பனிக்கட்டிகள் வழியே பனிக்கரடிகள் ஐஸ்லாந்திற்கு வருகின்றன. முன்னதாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுதான் ஐஸ்லாந்தில் பனிக்கரடி காணப்பட்டது. ஒன்பதாம் நூற்றாண்டில் இருந்து இப்போது வரை ஐஸ்லாந்தில் அறுநூறு பனிக்கரடிகள் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது எட்டு வருடங்களுக்கு பிறகு வெளிவந்த இந்த பனிக்கரடியை போலீசார் தற்போது சுட்டுக் கொன்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.